ஊழியத்தை நாங்கள் செய்து வருகிறோம்.
வாரம் போயிடலாம் வா.
இதுவரைக்கும் ஒரு மூவாயிரத்தி எழுநூறு திருச்சபைகளிலே இந்தியா முழுவதும் பல நாடுகளிலே ஆண்டுடைய ஊழியத்தை செய்து வருகிறேன். அப்படிப்பட்ட இந்த ஊழியத்தின் பாதையிலே அநேக குழுவினர்கள் எங்களிடத்திலே வந்து ஊழியம் செய்வார்கள். நாங்களும் குழுவாக செய்து ஆண்டுடைய ஊழியத்தை செய்வோம். ஒரு முறை ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்பொழுது நாங்கள் வாரணாசி என்கின்ற ஒரு இடத்திற்கு முதல் முதலாக ஊழியத்திற்கு நாங்கள் கங்கை நதியிலே ஊழியத்துக்கு கடந்து போகும் பொழுது பன்னிரண்டு பேர் கொண்ட ஒரு டீம் கடந்து போனோம். ஒரு டீமாக ஊழியம் செய்வது அதில் இருக்கக்கூடிய ஒரு சுகம், ஒரு மகிழ்ச்சி அதிகமாக இருக்கிறது. இரண்டாவது, நான் தனியாக ஒரிசா, உத்தரப்பிரதேச ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம், சாரநாத், வாரணாத் எங்கெல்லாம் நான் ஒரு முறை தனியாக இருபத்தோரு நாள் ஊழியங்களை கடந்து போனேன். மூன்றாவது முறையாக மும்பை பட்டணத்திற்கு பாம்பே எல்லாம் ஊழியம் செய்து வந்தேன். நான்காவது முறையாக பாஸ்டர் யோபு டேனியல், பாஸ்டர் பால், நம்முடைய பால்தாஸ், அருமையான இன்னொரு ஊழியர் இன்னொரு ஊழியர் பாஸ்டர் நம்ம கூட வந்தது உத்தரகாண்ட் உத்தரகாண்ட் பாஸ்டர் சாம்குமார் அவர்கள். நாங்கள் உத்தரகாண்ட், இந்த ஹரித்வார் எங்கெல்லாம் நாங்கள் டெல்லி பகுதிகளை ஆண்டுடைய ஊழியங்களை நாங்கள் செய்து வந்தோம். இப்பொழுது போன மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்பாக ஜம்மு, காஷ்மீர், பாகிஸ்தான் பார்டர் இங்கெல்லாம் ஆண்டுடைய ஊழியத்தை செய்து வந்தோம். ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஸ்ரீலங்கா, அங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து மாவட்டங்களையும் ஆண்டுடைய ஊழியத்தை கடந்த நாட்களை செய்து வந்தோம். இப்பொழுது வருகிற இரண்டாம் தேதி, டிசம்பர் இரண்டாம் தேதி நானும் உங்களுடைய பாஸ்டர் பாஸ்டர் பால்தாஸ் அவர்களும் நாங்க அயோத்தி பகுதிகளே ஆண்டுடைய ஊழியத்தை செய்வதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இப்படி பல தேசங்கள், பல மாவட்டங்கள், இதுவரைக்கும் பதினைந்து மாவட்ட மாநிலங்களில ஆண்டுடைய ஊழியத்தை செய்து வருகிறோம். எங்களுடைய ஊழியர்களோடு இணைந்து அநேக ஊழியர்கள், கிளை ஊழியர்கள் நடந்து வருகின்றது. அதிலே அருமையான இந்த நாட்களில் நூறு கிராம ஊழியம் எங்களிடத்திலே இரண்டாயிரத்தி ஒன்றுல இருந்து இந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக நூறு கிராம ஊழியத்தினுடைய ஸ்தாபகர் எங்களோடு இணைந்து இந்த தேசத்திலே ஊழியம் செய்து வருகின்றார்கள். அதில் இந்த நாட்களிலே அருமையான நம்முடைய ஐயா மார் மாரியப்பன் அவர்கள் உடைய தலைமையிலே எங்களிடத்திலே ஊழியர்கள் வந்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, போச்சம்பள்ளி தாலுகாவிலே நாற்பது ஊழியர்கள் ஊழியத்துக்கு வந்திருக்கிறார்கள். அதுல ஒன்பது திருச்சபைகளுக்கு நான்கு பேர் நான்கு பேர் நான்கு பேராக பிரித்து விட்டிருக்கிறாங்க. நாற்பது பேர் இங்கதான் ஊழியம் பண்றாங்க. நாளை தினத்தில், நாளை மறுதினத்திலே நாற்பது பேரும் ஊழியத்தை முடித்து விட்டு அங்க ஒரு கூட்டம் ஒழுங்குபடுத்தி இருக்கிறாங்க. அதுலேயும் கர்த்தருடைய வார்த்தைகளை பாஸ்டர் நீங்க தான் பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆகையால் நம்ம மத்தியில் வந்திருக்கக்கூடிய அருமையான இந்த டீமுடைய லீடர் மார்க் ஐயா அவர்களுக்காக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். எல்லா கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோம். பிரைஸ்லாம்.
அருமையான தேவதாஸ் ஐயா அவர்களுக்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். நல்லா கை தட்டுமா, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஊழியம் செய்கிறவங்க. அருமையான அழகப்பன் அவர்களுக்காக கர்த்தருக்கு, ஜான் அழகப்பனுக்காக நன்றி சொல்லுவோம். அருமையான அஹ், பாபு சாலமன் அவர்களுக்காக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். சுவிசேஷ ஊழியம் என்பது, திருச்சபை ஊழியம் என்பது ஒரு இடத்திலே உட்கார்ந்து செய்யக்கூடியது.